Welcome to H S K Virundhu channel. நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே நம்ம போடக்கூடிய வீடியோ அப்டேட்ஸ் உடனே வேணும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா Chicken Pepper Fry தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல பேன் ஆன் பண்ணிவிட்டு அந்த பேனில் மிளகு ஜீரகம் ரெண்டுமே ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரை பண்ண மிளகு ஜீரகம் இது ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பவுட்ரு மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம் இந்த பெப்பர் ஃப்ரைக்கு. இதை நல்லா வறுத்து ஸ்மெல், அதோட ஸ்மெல் நமக்கு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிட்டோம் ஆல்ரெடி பவுடராக. இப்போ நம்ம மறுபடியும் பேன் ஆன் பண்ணி அதில் எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். நம்மளோட பேன் ஹீட் ஆகிடுச்சு. இதில் நான் ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி இதில் இலை, பட்டை, அப்புறம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க போகிறேன். ஸ்லோ பண்ணிக்கோங்க பேன் ஹீட் ஆனதும். இப்போது பேன் ஹீட் ஆகி இதையும் நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இதில் நான் என்னென்ன சேர்க்க போகிறேன்னா வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது மூணையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போது இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்ட பிறகு அதையும் நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நம்ம வதக்கிக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. உப்பும் சேர்க்க போகிறோம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம இரநூத்தொம்பது கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் இது கூட சேர்த்து நம்ம கிளற போகிறோம். நல்லாவே கிளறி விட்டுக்கோங்க, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்ந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே சிக்கன் நம்ம கலந்த எல்லா பொருளும் சேர்ந்து நம்ம நல்லாவே கிளறிட்டோம். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா மிளகு ஜீரகம் பவுடர், இது வந்து நம்ம இது மேலே அப்படியே போட்டு கிளறி விட போகிறோம். இப்போ நம்ம இதில் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கிளறிட்டோம். நம்ம போட்ட மிளகுத்தூள் ஜீரகத்தூள் எல்லாத்தையும் இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். சிக்கன் குக் ஆகுற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுற போகிறோம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கன் எல்லாம் இது கூட நல்லாவே கலந்து வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம ஊற்றின தண்ணி கூட நல்லாவே உறிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த ஃப்ரை ரெடி ஆகிடும். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்ப்போம். இப்போ நம்மளோட Chicken Pepper Fry ஆனது நல்லாவே ரெடி ஆகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, நல்லா மசாலா சிக்கன் எல்லாம் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி போட்டு கிளறிட்டு இறக்கிடலாம். நம்மளோட Kozhi Milagu Varuval ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.